بسم الله الرحمن الرحيم. قال أبو هريرة رضي الله عنه: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: والله إني لأستغفر الله وأتوب إليه في اليوم أكثر من سبعين مرة. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் ஒரு நாளில் எழுபது தடவைக்கு மேல் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி என்று கூறுகிறேன் என அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டுள்ளேன். பொருள், நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கமே திரும்புகிறேன் என்கிறதாக அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தன்னுடைய பாவத்திற்கு மன்னிப்பையும் அதை பிழை பொறுக்க தேடுவதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுபது தடவைகள் ஒரு நாளைக்கு அவர்கள் கேட்கிறார்கள். எழுபது தடவை என்கிற எண்ணிக்கை ஒரு அதிகமான ஒரு எண்ணிக்கை. அது ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை அல்ல. அதை விட அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டவர்கள். சிறு தவறாக இருந்தாலும் அவர்கள் மன்னிக்கப்பட்டவர்களாகவே இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை மன்னித்து விடுகிறான். அப்படி இருக்க அவர்கள் எப்படி எழுபது தடவைக்கு மேலாக அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கோருகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது, இதை சமூகத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு நாளைக்கும் தௌபா செய்யணும், அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கோரணும். நாம் அறியாமலேயே, நமக்கு தெரியாமலேயே சில பாவங்கள் நடந்து விடுகிறது, சில தவறான செயல்கள் நடந்து விடுகிறது. ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தின் காரணமாக நாம் அந்த சில சில தவறுகளை செய்து விடுகிறோம். அதற்காக வேண்டி நாம் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கோர வேண்டும். பாவ மன்னிப்பு என்பது அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக வேண்டியுள்ள ஒரு செயல். அது மனிதன் தன்னுடைய பாவங்களை வருந்தி அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யும் பொழுது அந்த பாவங்களை அல்லாஹ் மன்னித்து அந்த மனிதன் மீது அருளை புரிகின்றான். அருள் என்று சொன்னால் அவனுடைய எல்லா காரியங்களுக்கும் தான் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். இது ஒரு வகையில நன்றி செலுத்துவதாகவும் இருக்கும். அல்லாஹுக்கு நாம் செய்த இந்த செயல்களிலிருந்து பாதுகாப்புக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல நாம் நன்றி செலுத்துவதாக இருக்கும்.
ஒரு சமூகம் பாதுகாப்பு தேடுதல், ஒரு தனி மனிதன் பாதுகாப்பு தேடுதல், ஒரு மிகப்பெரிய கூட்டம் பாதுகாப்பு தேடுதல், பெரும் ஆபத்துகளிலிருந்து, அல்லாஹ்வினுடைய கோபத்திலிருந்து, பெரும் வெள்ளப்பெருக்கிலிருந்து அல்லது தீப்பற்றி கொள்வதிலிருந்து, இது மாதிரி பெரும் ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு தௌபா மிக மிக அவசியமானதாக இருக்கிறது. தௌபாவின் மூலமாக அந்த ஊருக்கோ அந்த நாட்டுக்கோ இறங்கக்கூடிய பேர் ஆபத்துக்கள் அது விலக்கப்படுகிறது. தௌபாவின் மூலமாக சிரமங்கள் கஷ்டங்கள் போய்விடுகிறது. அல்லாஹ் நமக்கு தௌபா செய்வதின் காரணமாக சின்ன சின்ன சோதனைகளை கொடுத்து அந்த பாவங்களை அழித்து விடுகிறான். அதற்குத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுபது தடவைக்கு மேலாக நான் அல்லாஹ்விடத்துல தௌபா செய்கிறேன், நீங்களும் அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யுங்கள் என்பதாக சொல்லுகிறார். தௌபா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அஸ்தக்ஃபிருல்லாஹி வ அத்தூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ், நான் அல்லாஹ்வே உன்னிடத்துல என்னுடைய பாவங்கள் ஒவ்வொன்றாக நினைத்து நான் வருந்துகிறேன், நான் தௌபா செய்கிறேன், உன் பக்கமே நான் மறுபடியும் மீளக்கூடியவராக இருக்கிறேன் என்பதாக சொல்லி அல்லாஹ்விடத்துல தௌபா செய்வது. ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், நீங்கள் தௌபா செய்யுங்கள், தொடர்ந்து நீங்கள் தௌபா செய்யக்கூடியவர்களாக இருந்தால் வானத்திலிருந்து மழையை உங்களுக்கு நாம் இறக்குவோம். மழை இல்லாத காலங்கள்ல, வறண்டு போயிருக்கக்கூடிய அந்த நிலைமைகள்ல, அருள் இல்லாத காலங்கள்ல நாம் அல்லாஹ்விடத்துல தௌபா செய்தல், பாவ மன்னிப்பு கோருதல் இருக்குதே. யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பி அம்வாலிகும் வ பனீன. அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுக்கு நாம் குழந்தை செல்வங்களையும் பொருளாதார செல்வங்களையும் தௌபாவின் மூலமாக உங்களுக்கு நாம் காட்டுவோம். அப்ப ஒரு தனி மனிதனோ அல்லது சமூகமோ தௌபாவில் ஈடுபடும் பொழுது அவனுக்கு வரக்கூடிய பெரு ஆபத்துகள் நீக்கப்படுகிறது. இன்னல்கள், அதாவது இயற்கை சீற்றங்கள், அல்லாஹுவால் ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆபத்துகள், இதெல்லாம் தௌபாவின் மூலமாக அகற்றப்படுவது மட்டுமல்லாமல் அந்த மனிதனுக்கு அல்லாஹ் செழிப்பை தருகிறான். அந்த மனிதனுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய மழையை இறக்கி தருகிறான், அருளை இறக்கி தருகிறான். எல்லா விதத்திலேயும் பாதுகாப்பு என்பது மனிதனுக்கு ஏற்பட்டு விடுகிறது. பாவ மன்னிப்பு கோருதல் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்திக்ஃபார் என்கிற அர்த்தத்தை சொல்லி வந்து இந்த ஹதீஸ்ல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் வ அத்தூபு இலைஹி அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லுவாங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்கிற வார்த்தையும் சொல்லுவாங்க. இந்த ஹதீஸை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஆறாயிரத்தி முன்னூத்தி ஏழாம் நம்பர் ஹதீஸாக சஹீஹுல் புகாரியில பதிவு செய்திருக்கிறாங்க. வரக்கூடிய நாட்கள் இருக்குதே ரமலானுடைய நாட்களாக இருக்கு. ஆகையினால தௌபாவுடைய நிலைமை என்பது அந்த நாட்களிலே அதிகமாக நம்முடைய ஆக்கிக் கொள்ள வேண்டும். இஸ்திக்ஃபார் செய்தல், நம்முடைய பாவங்களை வருந்தி நினைத்து அதுக்காக வேண்டி சில தான தர்மங்கள் செய்தல். அல்லாஹ் எப்படி நம்முடைய தவறுகளை மறைக்கிறானோ மனிதர்களுடைய தவறுகளை மறைக்குதல், மனிதர்களுடைய அந்த அழுக்குகளை எப்படி அவர்கள் வந்து போக்கணும் என்பதாக நினைக்கிறார்களோ அதுபோல தௌபாவின் மூலமாக தங்களுடைய செய்த அமல்களுடைய அழுக்குகளை தவறுகளை போக்குவதற்கு தௌபா காரணமாக இருக்குது. உடலிலோ அல்லது உடையிலோ பட்டுவிட்ட அழுக்குகளை எப்படி சோப்புகளை கொண்டும் அதை சுத்தம் செய்யக்கூடிய அந்த பொருள்களை கொண்டும் நாம் அகற்றுகிறோமோ அதுபோல நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய செயலால் உண்டாகிவிட்ட பாவக்கரைகளையும் அழுக்குகளையும் தௌபா என்கிற அந்த மிகப்பெரிய ஆயுதத்தை கொண்டு நாம் அதை நீக்குவது, அந்த பாவங்களை போக்கிக் கொள்வது, தன்னை காப்பாற்றிக் கொள்வது. பாவங்கள் அதிகமாகி அதிகமாகி நிறைய அல்லாஹ்வுடைய கோபத்துக்கும் சிரமங்களுக்கும் சிக்கல்களுக்கும் ஆளாகாமல் உடனடியாக தௌபாக்கள் செய்து விடுவது, தன்னுடைய தௌபாவை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைப்பது, இனிமேல் அது போன்ற தவறுகள் செய்யாமல் இருப்பதற்குரிய வழியை தேடிக்கொள்ளுதல், இது போன்ற காரியங்கள் தான் தௌபாவின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோருகிறார்கள். அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் நமக்காக வேண்டி, நமது சமூகத்துக்காக வேண்டி, நம்முடைய வாரிசுகளுக்காக வேண்டி இந்த தௌபா செய்தல் என்பதை கற்றுத்தருகிறார்கள். இன்னும் பிற ஹதீசுகள்ல நம்ம பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூறு தடவைக்கு மேலாக ஒரு நாளைக்கு தௌபா செய்வார்கள் என்பதால். ஆக தௌபாவின் மூலமாக நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கும் பாவங்கள் செய்யாமல் இருப்பதற்கும் வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.